வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சுக்ரன் சந்திரன் இணைவை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் டீட்டெயிலாக, ஆழமாக. அதாவது இந்த சுக்ரன் சந்திரன் இணைவு இருந்தால் என்ன பலன் நடக்கும், தசாபுத்தி வரும்பொழுது என்ன அவங்க வாழ்க்கையில் மாற்றங்கள் வரும், இது சார்ந்த விஷயங்களை நடைமுறையில் நம்ம பார்க்க போகிறோம் வித் எக்ஸாம்பிளோட. அடிப்படையில் இந்த சுக்ரன் சந்திரன் இணைவு அப்படிங்கிறது கலத்திரக்காரகனான சுக்ரன், அதாவது ஆணாக இருந்தால் பெண்ணையும் தனக்கு வரக்கூடிய மனைவியையும், பெண்ணாக இருந்தால் ஆணையும் தனக்கு வரக்கூடிய கணவரையும் குறிக்கக்கூடிய அதிபதி தான் சுக்ரன், கலத்திரக்காரகன். சந்திரன் அடிப்படையில் மனதை குறிக்கக்கூடிய கிரகம், உடலை குறிக்கக்கூடிய கிரகம். ஒவ்வொரு நாளையும் நம்ம வாழ்க்கையில் எப்படி ரன் பண்ணுறோம், அந்த நாளோட முழுமையை குறிக்கக்கூடிய கிரகம் தான் சந்திரன். இன்றைக்கி நமக்கு நடக்கக்கூடிய வெற்றியாக இருந்தாலும் சரி, தோல்வியாக இருந்தாலும் சரி, சங்கடம், அவமானம் எதுவாக இருந்தாலும் சரி, அது சந்திரனை பேஸ் பண்ணது. அதனால தான் அந்த ராசிக்கு 8ல் சந்திரன் வரும்பொழுது சந்திராஷ்டமம் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. ஸோ சந்திரனை பொறுத்த மட்டில் நம்மளோட உடல், மனது, நம்ம செய்யக்கூடிய செயல், அன்னைக்கு பர்டிகுலர் டேயில் இருக்கக்கூடிய நன்மை தீமை, நீர் சார்ந்த அமைப்பு, இது எல்லாத்தையுமே சந்திரனோட காரகத்துவமாக நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த ரெண்டு பிளானட்டும் ஒன்றோட ஒன்று இணையும் பொழுது 10 டிகிரிக்குள்ளே இருக்கும் பொழுது மட்டும்தான், ஓகேங்களா, இது சுக்ரன் சந்திரன் இணைவாக ஏற்படுது. இந்த சுக்ரன் சந்திரன் இணைவினால் ஏற்படக்கூடிய முதல் நன்மை, உங்களுக்கு வரக்கூடிய பார்ட்னர் உங்கள் தாய்கிட்ட அன்பு கிடைச்சதோ கிடைக்கலையோ, ஆனால் தாயை போல் அன்பை தரக்கூடிய, தாயை போல் உங்களை கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்லேருந்து காப்பாற்றக்கூடிய, உங்களுக்கு ஒன்றுன்னா உதவக்கூடிய, உங்களை அனுசரிக்கக்கூடிய, உங்களை என்றைக்குமே கைவிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் கொண்ட பார்ட்னர் உங்கள் லைஃப்பில் கிடைப்பாங்க. உங்களோட ஜாதகத்தில் 7ஆம் வீடு 7ஆம் அதிபதி பலவீனமாக இருந்தாலும் சரி, பலமாக இருந்தாலும் சரி, அட்லீஸ்ட் அந்த சுக்ரன் சந்திரன் இணைவு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் மனசை புரிஞ்சுக்கிற மாதிரியாவது ஒரு பார்ட்னர் கிடைப்பாங்க. 7ஆம் வீடு 7ஆம் அதிபதி வலுத்திருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு அப்படியே ஜெராக்ஸ் அடித்த மாதிரி உங்கள் தாய்கிட்ட அன்பு கிடைச்சிருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் அதே அன்பு உங்கள் பார்ட்னர்ட்டையும் கிடைக்கும். இப்போது நீங்கள் ஆணாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு வரக்கூடிய மனைவி உங்கள் அம்மா மாதிரி உங்களை பார்த்துப்பாங்க. எங்கள் அம்மாவும் என்னோடய ஒய்ஃபும் சேம். நீங்கள் பெண்ணாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு வரக்கூடிய கணவர் என் தாய்கிட்ட கிடைச்ச அன்பு அதை விட பல மடங்கு என் கணவர்கிட்ட கிடைக்கிது, அந்தளவுக்கு என்னை நல்லா பார்த்துக்கிறாரு. ஸோ தாயை போன்ற பாசத்தை தன்னோட கலத்தரத்திட்ட காட்டக்கூடிய அமைப்பை இந்த சுக்ரன் சந்திரன் இணைவு ஏற்படுத்தும். அடுத்தது, இந்த சுக்ரன் சந்திரன் இணைவு பேசிக்காகவே காதல் காமம் சார்ந்த விஷயங்களில் ஒரு அளப்பரிய நாட்டத்தை தரும். அதாவது இந்த காம்பினேஷன் இருக்கவங்களுக்கு கவிதை, கலைநயம், தன்னைத்தானே மேக்கப் பண்ணிக்கிறது, தன்னைத்தானே ஒரு செம்மைப்படுத்திக்கிறது, இது சார்ந்த விஷயங்களில் அளவுக்கு அதிகமான ஈடுபாடு இருக்கும். எல்லா கவிதையுமே ரசிப்பாங்க, அழகான விஷயங்களை ரசிப்பாங்க, இயற்கையை ரசிப்பாங்க. அழகை ரசிக்கிறதுலையும் சரி, அழகை வர்ணிக்கிறதுலையும் சரி, இவங்கள மாதிரி ஒரு ஆள் கிடையாது. அதாவது வாழ்க்கையில் எல்லா இடத்துலையுமே ஒவ்வொரு அழகு இருக்கும். அந்த சின்ன சின்ன அழகுகளை ரசிக்கக்கூடிய தன்மை இந்த சுக்ரன் சந்திரன் இணைவு தரும். இந்த சுக்ரன் சந்திரன் இணைவு லக்னத்தோடையோ அல்லது மூன்றாம் வீட்டோடையோ அல்லது ஏழாம் வீட்டோடையோ தொடர்பு கொள்ளும் பொழுது கருப்பாக இருந்தாலுமே கூட ரொம்ப அழகாக கலையாக இருப்பாங்க. அடுத்தது இந்த சுக்ரன் சந்திரன் இணைவு இருக்கவங்களுக்கு இளமை அப்படிங்கிற விஷயம் ரொம்ப நாள் நீடிக்கும். வயதானாலுமே கூட இப்போ 40 வயசு அப்படின்னா அவரை பார்த்தா 40 வயசுன்னு சொல்ல முடியாது, அவங்கள பார்த்தா 40 வயசுன்னு சொல்ல முடியாது. ஸோ யங், அதாவது வயதை மீறி அவங்கக்கிட்ட இளமை அப்படிங்கிற விஷயம் நீடிக்கும். காரணம் சுக்ரன் சந்திரன் இந்த அமைப்பில் சந்திரன் உடலுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அமைப்பு, சுக்ரன் உடம்புல சுரக்கக்கூடிய ஹார்மோனுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய காரணத்தினால. ஸோ உடலும் ஹார்மோனும் ஒன்றா ஒரு சேர இருக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு வயது அப்படிங்கிற விஷயம் ஆனாலுமே கூட இளமையாக தான் தெரிவாங்க. சரிங்க, இந்த அமைப்பில் ஒரே ஒரு ட்விஸ்ட்டு மட்டும் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சுக்ரன் சந்திரன் இணைவில் சந்திரன் கண்டிப்பாக வளர்பிறையாக இருக்கணும், அல்லது சூரியனுக்கு கேந்திரத்தில் இருக்கணும், அல்லது பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்கணும். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் மட்டும்தான் சுக்ரன் சந்திரன் இணைவுனால் அதிகப்படியான நன்மைகள் இருக்கும். சப்போஸ் சந்திரன் அமாவாசை அமைப்பிலையோ அல்லது அமாவாசைக்கு ஒரு நாள் 2 நாள் முன்னாடியோ இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த சுக்ரன் சந்திரன் இணைவுனால் ஓரளவு நன்மைகளை மட்டும்தான் எதிர்பார்க்க முடியும். சுக்கரதசை நன்மை தந்தால் சந்திரதசை நன்மை தராத அமைப்போ, அல்லது சந்திரதசை நன்மை தந்தால் சுக்கரதசை நன்மை தராத அமைப்போ, இது சார்ந்த புத்திகளில் ஏதோ ஒரு புத்தி மட்டும் நன்மை தரக்கூடிய அமைப்போ அமைஞ்சிரும். ஸோ சந்திரன் பலமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் சுக்ரன் தன்னோட பலத்தை இழக்க மாட்டார், அந்த இடத்துல ஸ்ட்ராங்காகவே இருப்பார், ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கக்கூடிய பட்சத்தில். அடுத்தது இந்த அமைப்பை உதாரணத்தோடு நம்ம பார்த்துடலாம். இப்போது உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வரும் பாருங்கள். லக்னம் கடக லக்னம், லக்னத்துக்கு 4ஆம் வீட்டில் சுக்ரன் சந்திரன் இணைவு, அந்த இடத்துல சுக்ரன் ஆட்சி ப்ளஸ் ரெண்டு பேருமே திக்பலம், சந்திரனும் சுக்கிரனும் 4ஆம் வீட்டில் திக்பலம். இந்த இடத்துல சந்திரன் வளர்பிறையாக இருக்கார். ஸோ இப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் லக்னாதிபதியாக வரக்கூடிய சந்திரன் 4ஆம் வீட்டில் 4ஆம் அதிபதியோடு சேர்ந்துருக்கார். ஸோ இந்த இடத்துல சுக்ரன் சந்திரன் இணைவு எப்படி வேலை செய்யணும், லக்னமும் 4ஆம் வீடும் ஒரு சேர இணைஞ்சு வரக்கூடிய லைஃப் பார்ட்னர் மூலமாக அந்த ஜாதகருக்கு உயர்வுகளை தரும். திருமணம் ஆனதுக்கப்புறம் அந்த ஜாதகரோட வாழ்க்கையில் படிப்படியாக படிப்படியாக ஒன்றுக்கு மேற்பட்ட வீடுகள் கட்டுறது, ஒன்றுக்கு மேற்பட்ட வாகனங்கள் வாங்குறது, ஒன்றுக்கு மேற்பட்ட சொத்துக்கள் அமையிறது, தாயை போன்ற ஒரு மனைவி அமையக்கூடிய அமைப்பு, தாயே ஒரு பெரிய சொத்தாக மகனை பாதுகாக்கக்கூடிய அமைப்பு, இது சார்ந்த விஷயங்கள் அந்த ஜாதகருக்கு எளிமையாக கிடைக்கும். ஏன்னா 4ஆம் வீடும் லக்னமும் தொடர்பு கொண்டு கலத்திரக்காரகனான சுக்கிரன் வலுப்பெற்று தாயை குறிக்கக்கூடிய சந்திரனும் வலுப்பெற்று இருக்கக்கூடிய காரணத்தினால இது ஒரு மிகப்பெரிய ராஜயோகம். இப்போது ஒரு எக்ஸாம்பிள் போட்டிருக்கேன் பாருங்கள். இதில் லக்னம் மேஷ லக்னம், லக்னத்தில் சந்திரன் சுக்கிரன் இணைவு 10 டிகிரிக்குள்ளே சந்திரன் இந்த இடத்துல வளர்பிறையாக இருக்கார். இப்படி இருக்கக்கூடிய அமைப்பில் சந்திரன் லக்னத்தோட 4ஆம் அதிபதி, சுக்கிரன் 2 7ஆம் அதிபதி. இந்த லக்னத்துக்கு சுக்கிரன் ஒரு இடத்துல மாரகாதிபதி அப்படின்னு வந்தாலுமே கூட 2 7ஆம் வீட்டோட ஆதிபத்தியத்தை சுக்கிரன் கையில் வச்சிருக்கார். 2ஆம் வீட்டுக்கு 12ல் மறைஞ்சு 7ஆம் வீட்டுக்கு வலுப்பெற்று லக்னத்தில் இருக்கார். 4ஆம் அதிபதியோடு சேர்ந்து இருக்கார். அந்த 4ஆம் அதிபதி பலமாக இருக்கார். இந்த இடத்துல சுக்ரன் சந்திரன் இணைவு இருக்கனால அந்த ஜாதகருக்கு திருமணம் ஆனதுக்கப்புறம் முழுக்க முழுக்க தன்னோட மனைவியோட பேச்சையோ அல்லது கணவரோட பேச்சையோ முழுசாக கேட்கக்கூடிய தன்மைக்கு மாறிடுவார். ஏன்னா லக்னத்தோட சுக்ரன் சந்திரன் இணைவு இருக்கனால தன்னோட முடிவை விட தன்னோட ஒய்ஃபோட முடிவோ தன்னோட கணவரோட முடிவோ சரியாக இருக்கும் அப்படின்னு நம்புவாங்க. ஆணாக இருக்கக்கூடிய பட்சத்தில் தன்னோட மனைவியோட முடிவையும், பெண்ணாக இருக்கக்கூடிய பட்சத்தில் தன்னோட கணவரோட முடிவையும் சரியாக இருக்கும்னு நம்புவாங்க. அதை கேட்பாங்க, அதை ஃபாலோ பண்ணுவாங்க. இந்த இடத்துல சுக்கிரதசை நடைமுறைக்கு வரும் பொழுது சந்திரனோட 4ஆம் வீட்டோட ஆதிபத்தியத்தை சுக்கிரன் பல மடங்காக பெருக்கி தருவார் தன்னோட 20 வருஷ தசா புத்தியில். சப்போஸ் தசை வரல புத்தி வருதுன்னா அந்த டைம் பீரியடில் யோகம் இருக்கும். இந்த சுக்ரன் சந்திரன் நினைவில் ஒரு சில லக்னங்கள் மட்டும் கொஞ்சம் யோகத்தன்மையை குறைச்சி அவயோகத்தை அதிகமாக தரும். அதில் முதல் தரமான லக்னம் என்ன அப்படின்னா தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்கு சுக்கிரன் 6 11ஆம் அதிபதி, லக்னாதிபதிக்கு பகை. லக்னத்துக்கு 8ஆம் அதிபதியாக சந்திரன் வருவார். ஸோ 6 11ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியும் சேர்ந்து இந்த இடத்துல சுக்ரன் சந்திரன் இணைவு 2ஆம் வீட்டோட தொடர்பு கொண்டு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஜாதகருக்கு சுக்ரன் சந்திரன் இணைவுனால் பெருமளவு யோகத்தை கொடுக்குற மாதிரி கொடுத்து அந்த ஜாதகருக்கு குழியில் கொண்டு போய் தள்ளி விட்டுரும். ஏன்னா சுக்ரன் சந்திரன் இணைவு இந்த லக்னத்துக்கு பெருமளவு யோகத்தை தராது. காரணம் சுக்கிரனும் சந்திரனும் லக்னத்தோட கெட்ட ஆதிபத்தியமாக இருக்கனால. இந்த இடத்துல சூரியனோட பொசிஷனை நான் போடலை. இந்த லக்னத்துக்கு சந்திரன் வளர்பிறையாக இருந்தாலும் சரி, தேய்பிறையாக இருந்தாலும் சரி, அல்லது அமாவாசையில் இருந்தாலும் சரி, பாதிப்புகள் அப்படிங்கிற விஷயம் உண்டு. சப்போஸ் சந்திரன் வளர்பிறையாக இருக்கக்கூடிய பட்சத்தில் பாதிப்பு கம்மியாக இருக்கும். அமாவாசையாவோ அல்லது தேய்பிறையாவோ அமாவாசைக்கு பக்கத்துலேயோ இருக்கக்கூடிய பட்சத்தில் பாதிப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். காரணம் ஆதிபத்திய ரீதியாக சுக்கிரனும் சந்திரனும் இந்த லக்னத்துக்கு விசேஷம் கிடையாது, நல்லது கிடையாது. ரெண்டாம் வீட்டோடு இந்த சுக்ரன் சந்திரன் அமைப்பு இருக்கக்கூடிய பட்சத்தில் குடும்பம் சார்ந்த பிரச்சனை, திருமணத்துக்கு அப்புறம் குடும்பத்தில் பெரிய பிரச்சனை, குடும்பத்தை விட்டு வெளியூர் வெளிநாள் செல்லக்கூடிய அமைப்பு, குடும்பத்தை விட்டு தனிமையில் இருக்கக்கூடிய அமைப்பு, வேலை தொழில்னால குடும்பம் ஒரு பக்கமும் நம்ம ஒரு பக்கமும் இருக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான பிரச்சனைகளை தரும். இந்த வீடியோவில் உங்களுக்கு சுக்ரன் சந்திரன் இணைவுனால் ஏற்படக்கூடிய பலன் பற்றின ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன்.
சுக்ரன் சந்திரன் இணைவு அடிப்படையில் ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய அமைப்பு தான். அதில் சந்திரன் வலுத்தும் சுக்ரன் லக்னத்தோட நல்ல ஆதிபத்தியமாகவும் இருக்கக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக இந்த இணைவுனால் மிகப்பெரிய ராஜயோகத்தை தசாபுத்திகளில் தர முடியும். அதில் எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. மீண்டும் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you so much.